அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தை. அவர் தோன்றும் போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் அவருடைய வருகையின் போது வெட்கி விலகாது இருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள் என்று புனித யோவான் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழுகிற மக்கள் ஆண்டவரின் வருகைக்காக ஆயத்தமான நிலையில் இருப்பதால் ஆண்டவர் இயேசு வரும்போது அவர்கள் நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழாமல் சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்கள் ஆண்டவரின் வருகைக்காக ஆயத்தமற்ற நிலையில் இருப்பதால் ஆண்டவர் வருகையின் போது அவர்கள் வெட்கி தலை குனிந்து நிற்பார்கள் என்று புனித யோவான் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆண்டவரோடு இணைந்து வாழுகிற மக்கள் தான் ஆண்டவரின் வருகைக்காக ஆயத்தமான நிலையில் இருப்பதால் ஆண்டவர் வருகையின் போது அவர்கள் நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழாத மக்கள், சாத்தானோடு இணைந்து வாழ்ந்து ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக ஆயத்தமற்ற நிலையில் இருக்கிற மக்கள் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது வெட்கி தலை குனிந்து நிற்பார்கள் என்று புனித யோவான் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற மக்கள் எவ்வாறு ஆயத்தமான நிலையில் இருக்கிறார்கள்? ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற மக்கள் பாவமே செய்யாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றும், ஆண்டவரோடு இணைந்து வாழாத மக்கள் பரிசுத்தம் இல்லாத பாவ வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றும் புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற மக்கள் பாவமே செய்யாமல் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக ஆயத்தமான நிலையில் இருக்கிறார்கள். அவர் வருகையின் போது நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழாத மக்கள் பரிசுத்தம் இல்லாத பாவ வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் இயேசுவின் வருகைக்காக ஆயத்தமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் இயேசுவின் வருகையின் போது வெட்கி தலை குனிந்து நிற்பார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே அரசுக்கு உரியவர்கள்.
அரசுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவர் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நம்மையே ஆயத்தம் செய்வோம். அப்பொழுது ஆண்டவர் வருகையின் போது நாம் நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்கிற மக்கள் தான் அவர் வருகையின் போது நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு செல்வார்கள். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழாத மக்கள் அவர் வருகையின் போது வெட்கி தலை குனிந்து நிற்பார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக நாங்கள் ஆயத்தமான நிலையில் இருக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் பா தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.